சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமாக Scorpio பாருங்க. நேற்று மட்டுமே எட்டு வண்டி கொடுத்தேன். இன்னைக்கு காலைல பாருங்க, ஒன்று கூட வீடியோ அப்டேட் பண்ணல, எல்லா வண்டி காலி ஆயிடுச்சு. ஆன மொத்தம் இன்னைக்கு திருச்செந்தூர் கோயில் கிளம்பிடுவேன். நாளைக்கு ஒரு நாள் மட்டும் தான் லீவு, ஞாயிற்றுக்கிழமை வந்துடுவேன். அதே மாதிரி அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா பட்டுக்கோட்டையாண்ணா புதுக்கோட்டைலாம் வந்துட்டாரு.
புதுக்கோட்டை.
காலையில் நேற்று சாயங்காலம் ஃபோன் பண்ணார், இந்த வண்டிக்கோசம் வந்தார், பேசிட்டு அப்படியே வந்தார். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பஸ் ஏறி இருந்தார். எங்கே போய் டிக்கெட்டை காட்டு, டிக்கெட் காட்டு அவருக்கு. இந்த பாருங்க, அந்த ஊர்லேருந்து வரத்துக்கு இவருங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு பஸ் ஏறி வந்துடுறாரு பாருங்க. எங்கள் அண்ணன் பாருங்க, அண்ணங்க ஒன்றும் பணக்காரர் கிடையாதுங்க, ஒரு விவசாயி கூட கிடையாது, ஒரு மீனவர் அவர். உண்மையில சொல்கிற ஒரு ஆசை, அவங்க குடும்பத்தோட, அவங்க வீட்டுக்கார அம்மா, அவங்க அவங்க அம்மா எல்லாம் போகணும்னு சொல்லிட்டு. அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்தனை வந்தார் சொல்ல பாருங்க. நான் எங்கேருந்து வர சொல்லுங்க.
வணக்கம், நான் புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா பாலக்குடி கிராமம். நான் வந்து மீனவன் தான். நேற்று ஃபோன் அடித்த அண்ணனுக்கு, வாங்க தம்பி சிறப்பாக பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னாப்புல. அந்த ஒரு நம்பிக்கையில் இங்கே வந்தேன். அதே போலவே எதிர்பார்த்ததை விட விலை கம்மியாக பண்ணி சந்தோஷமாக அவர் பண்ணி கொடுத்தாப்புல அண்ணன். நீங்கள் எல்லோரும் வாங்க, அண்ணன் சந்தோஷமாக பண்ணி கொடுப்பாரு. சந்தோஷமாக எல்லோரும் போகலாம். முதல்ல சாப்பாடு நல்லா அருமையாக வ கூப்பிட்டு சாப்பிட்டீங்களா தம்பி அப்படின்னு அருமையான சாப்பாடு வாங்கி கொடுத்தாப்புல. அதுவே மிகப்பெரிய மகிழ்ச்சி. எல்லாரும் நல்லா இருக்கணும், வாங்க, அண்ணன் சிறப்பாக பண்ணி தருவாப்புல. நன்றி.
முக்கியமான விஷயம் விட்டியாண்ணா, அமௌண்ட் இன்னும் வரவே இல்லையாண்ணா, அமௌண்ட் பண்ணியாண்ணா?
அமௌண்டெல்லாம் கண்டிப்பாக வந்துடும்.
என்னன்னாக்கா இவர் வந்து கூகுள் பேலேருந்து அமௌண்ட் போகிறாரு, அங்கேருந்து வரல அமௌண்ட்டு. இருந்தாலும் அண்ணன் மேலே ஒரு நம்பிக்கை. ஆனால் பில்லு மட்டும் வந்துச்சு. சரி நீங்கள் கிளம்புங்கண்ணா, இதெல்லாம் நம்பிக்கை தானே வாழ்க்கை, சந்தோஷமாக இருக்கணும்ண்ணா. என் நம்பி அம்மா தாலும் வரீங்க, நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். வணக்கம் சார்.
பாருங்க, அட்டகாசமாக நச்சுன்னு நறுக்குன்னு போகுது பாருங்க Scorpio.
புதுக்கோட்டையா?
புதுக்கோட்டை போகுது பாருங்க Scorpio. அழகா நச்சுன்னு குழந்தை மாதிரி போகுது பாருங்க. நீங்களும் வாங்க, அட்டகாசமாக எடுத்துன்னு போவீங்க காரு. பாருங்க, நச்சுன்னு போகுது பாருங்க Scorpio. புதுக்கோட்டை போகுது பாருங்க. கண்டிப்பாக நீங்களும் வாங்க, அழகாக கார் எடுத்துன்னு போங்க. நன்றி, வணக்கம்.